ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ மாத பலன்களை பார்க்க போறோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்க போறது ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். இந்த ஜூன் மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாத கிரகநிலைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஜூன் மாதத்துல மேஷத்துல சுக்கிரன் வந்துடுறாரு. சூரியன் வந்து இந்த மாத ரிஷபத்துல இருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு மேல, ஜூன் பதினைந்து தேதிக்கு மேல ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருவாரு. ஆல்ரெடி எங்க குரு பகவான் இருக்கிறாரு, மிதுனத்திலே குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து ஆஹ் கடகராசியில இருக்கிறார், நீசமா இருக்கிறாரு. செவ்வாய் வந்து இந்த ஒரு பத்து தேதிக்கு மேல செவ்வாய் பகவானும் சிம்மத்துக்கு போயிடுவாரு. அடுத்தது அந்த சிம்மத்துல ஆல்ரெடியே கேது பகவான் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கும்பத்துல ராகு, அடுத்தது ஆஹ் மீனத்துல சனி பகவான். ஸோ இந்த மாதத்துக்கான கிரகநிலைகள் இதுதான். ஆல்ரெடி நமக்கு வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி பகவான், அப்புறம் ராகு கேது பகவான், அதுக்கப்புறம் குரு பகவான், இவங்களுடைய பெயர்ச்சியெல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. வாக்கியப்படி சனி பகவான் வந்து கும்பத்திலே இருக்கிறதா சில ஜோதிடர்கள் சொல்றாங்க. ஆக்சுவலி திருக்கணிதப்படி நம்ம வந்தது தான் கரெக்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாசா போன்ற சில அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணிதத்தை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து மீனத்துக்கு வந்துட்டாரு. ஸோ அதாவது நூற்றுல ஒரு ஐந்து சதவிகிதம் மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றாங்க. அது கூட இந்த கோவில் விசேஷங்களுக்கு மட்டும்தான். நீங்க திருப்பதிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து அவங்க திருக்கணிதத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனால நமக்கு திருக்கணிதத்துக்குடைய என்ன பலன்களோ அந்த கிரக பயிற்சிகளோ அது மட்டுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதத்துக்கான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம பன்னெண்டு ராசிக்கான பலன்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கான ஜூன் மாத பலன்கள். இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே நம்ம பிறந்த கால ஜாதகத்திலையும் சரி, கோச்சாரத்திலையும் சரி, நம்மளுடைய ராசி என்னவோ நம்ம லக்னம் என்னவோ அந்த லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் பலகீனமா இருக்கக்கூடாது அப்படின்றது தான் ஜோதிட விதி. அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்துல செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சத்துல தான் இருக்கிறாரு. ஸோ இப்போ நீச்சத்துல இருந்தாலுமே செவ்வாய் வேலை செய்ய மாட்டாரா அப்படின்னு கேள்வி வருது. அப்போ நீச்சம் பெற்ற கிரகம் எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். இப்ப செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல நீச்சம் ஆனா கூட உங்க ராசிக்கு அவரு பத்தாம் வீட்டை பார்க்கிறாரு. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல வந்து பிறந்த கால ஜாதகத்துல செவ்வாய் பலம் எப்படியோ அதை பொறுத்து தான் இந்த நீச்சம் வந்து நமக்கு பெரிய லெவல்ல பாதிக்கிறதோ இல்லை பெரிய லெவல் நமக்கு வேலை செய்யறதோ. ஸோ அப்போ ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் வந்து நீச்சமாயி தன்னுடைய உச்ச வீட்டை தான் பார்க்குறாரு. பத்தாம் இடமான மகரத்தை பார்க்குறாரு. அப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சமான ஜாதகங்கள் தான் ரொம்ப தைரியமா இருப்பாங்க. நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னு கேட்கலாம். நீங்க வந்து செக் பண்ணி கூட பாருங்க. எந்த ஜாதகத்துல செவ்வாய் வந்து நீச்சமா இருக்கோ அவங்க வந்து சில விஷயத்தை தைரியமா டேரிங்கா செய்வாங்க. உச்சம் பெற்றவர்கள் வந்து அதுக்கான விஷயங்களை பயப்படுவாங்க. எப்பயுமே ஒரு கிரகம் நீச்சமாயிடுச்சுன்னா அதோடைய காரகத்துவங்கள்ல அது பெருசா கண்டுக்காது, அதை மதிக்காதுன்றது அர்த்தம். அப்போ உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் நீச்சமானதுனால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடு கட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுடைய அந்த நிலை வந்து கொஞ்சம் தள்ளி போகலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து வாகனங்களை போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கால்நடைகள் வளர்க்குறாங்களே, சில வீட்டில் வந்து நாய் வளர்ப்பாங்க, பூனை, இந்த மாதிரி ஆடு மாடெல்லாம் வளர்க்குறீங்களா, அந்த மாதிரி விலங்குகள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா செவ்வாய் தான் விலங்கினங்களை குறிப்பிடக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அந்த செவ்வாய் நீச்சமானதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நாயோ ஏதோ ஒரு ஒரு விலங்குகளோ அந்த விலங்குகளுக்கு ஏதாவது சின்ன ஒரு உடல் உபதிரவம் ஏற்படலாம். இப்போ நாய் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த நாய்க்கு ஏதாவது சம் உடம்பு ஏற்ப பிரச்சனைகள் ஏற்படுதா, உடல்ல பிரச்சனை ஏற்படுதா, உடனடியாக போய் நீங்கள் டாக்டரை பாருங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் அது பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் கொஞ்சம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விலங்கினங்கள் அந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியன் இருக்காரு. அதாவது ஐந்தாம் அதிபதி, உங்களுடைய மேஷ ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப இதுல என்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களுமே உடனே உங்களுக்கு மூவ் பண்ணீங்கன்னா டக்குன்னு மூவ் ஆயிடும். இப்போ நீங்க வந்து ஒரு ஆதாரம் இணைக்கணும் பேங்க்ல சம்திங், அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு கவர்மெண்ட்டுக்காக வந்து ஒரு லோனுங்கோ இல்லை பட்டாவோ வாங்கணும் அப்படின்னீங்கன்னா அது இந்த மாதத்துக்கான நீங்க இந்த மாதம் முடியறதுக்குள்ள நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயத்துல உங்களுக்கு அரசாங்க விஷயத்துல கண்டிப்பா ஒரு சக்சஸ் கொடுக்கும். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா ரெண்டுல சூரியன் இருக்காரு அப்படின்னா சூரியன் இருந்தா வாடகை வருமானம், அதாவது நிரந்தரமான ஒரு வாடகை வருது, நமக்கு வருமானம் வருதுன்னா அதுக்கு சூரியன் தான் முக்கியமான ஒரு பிளானட்டு. குரு அப்படின்றவர் பொதுவா தனக்காரகன் சொல்லப்படுறது. இப்போ ஒரு பெரிய கோடிகள்ல ஒரு பணம் பொருளுதுன்னா அது குருவோட அனுகிரகம். ஒரு லட்சங்கள் அப்படின்னா அது சுக்கிரன். அப்ப இந்த மாதிரி வாடகை வருமானம் அப்படின்னா அது சூரியன். ஸோ அப்ப இந்த இது வரைக்கும் உங்க வீட்டுல யாராவது வீடு காலியா இருக்கு சார், எங்க வீட்டுல வந்து யாரும் ஆளே வரல, கொடுத்தனத்துக்கு ஆள் வரலன்னா இந்த மாதம் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வாடகை வந்து உங்களுக்கு வரல வசூல் பண்ணணும்னா இந்த மாதம் நீங்க வசூல் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு பண பொருளாதாரமும் நல்லா மேன்மை அடையும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து உங்களுக்கு ராசிக்கு ரெண்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானத்துல எந்தவித குறையுமே இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல யார் இருக்காருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் இருக்காரு. அப்ப குரு ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதை பாக்குறாரு. அப்போ உங்களுடைய நேர்த்தி கடனை நீங்க நிறைவேற்றுறதுக்கான ஒரு விஷயம் இந்த மாதம் பண்ணலாம். ஏன் இந்த மாதம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து சூரியனை தாண்டிட்டார் குரு. இப்ப சூரியனோட குரு இருக்கும்போது இந்த சூரியனோட ஒரு க்ளோஸ் டிகிரில இருக்கும்போது அதுக்கு வந்து சூரிய மூடத்து குரு மூடம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் கூட எந்த கிரகங்கள் ரொம்ப அஸ்தங்க நிலையில இருக்கோ அந்த கிரகத்துக்கு மூடம்னு சொல்லுவாங்க. மூடம்னா அஸ்தங்கம்னு அர்த்தம். அப்ப சூரியனை தாண்டி குரு வந்துட்டார். அப்போ குரு வந்து அந்த குரு மூடத்துல நகர்ந்துட்டாரு. அப்ப அந்த குரு ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்றது தீர்த்த யாத்திரை, நம்மளுடைய பரிகாரங்களை நிறைவேற்றக்கூடியதுக்கான ஒரு நேரம்ன்றது இந்த மாதத்துல நம்ம பண்ணலாம். இந்த சூரியன் மிதுனத்துக்கு குருவோட டிகிரி க்ளோஸா வரதுக்கு முன்னாடி உங்களுடைய நேர்த்தி கடனை நீங்க நிறைவேற்றக்கூடிய மாதம் ஒண்ணு. பொதுவா மூணாம் இடத்துல குரு இருக்கிறார். அப்ப மேஷராசியில பிறந்தவங்க, மேஷ லக்னத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே தசாபுக்திகளின் அடிப்படையில திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருடத்துக்குள்ள, அடுத்த வருடத்துக்குள்ள உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு உறுதியா இருக்கு. நீங்க என்ன விஷயம், நீங்க ஒன்னே ஒரு விஷயம் பண்ணணும் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த இப்ப நீங்க ஒரு பொண்ணு பாக்குறீங்க, ஒரு இல்லை ஒரு மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதுதான் வேணும்னு கண்டிஷன் போடாம இருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது குரு மூணுல இருக்கிறதுனால இப்ப மூணாம் இடத்துக்கு புதனும் வந்துருவாரு. இப்ப ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா புதனும் ஒரு பத்து தேதிக்கு மேல புதனும் மிதுனத்துக்கு வந்துருவாரு. அப்போ குரு புதன் ரெண்டு பேருமே சேர்ந்து மிதுனத்துல இருக்கிறாங்க மூணாம் இடத்துல உங்க ராசிக்கு. அப்போ ராசிக்கு மூணுல குரு புதன் இருக்கும் போது என்ன பெரிய பிளஸ்ன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு யாராவது இப்போ எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா இப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா வேலை செய்யும். உங்களுக்கு ஒரு மேற்படிப்பு படிக்கிறவங்களுக்கு இல்லை ஃபாரின் போய் நான் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில மிகப்பெரிய ஒரு ஆதாயம் உண்டு. பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்களுக்கு, மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கு, இல்லை ஒரு பிஸ்னஸ், ஒரு அதாவது ஒரு மேத்தமேட்டிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யார் யார் பண்றாங்களோ, இப்போ ஒரு ஆடிட்டருக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பேங்க் வேலை செய்யறவங்களுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பதவி உயர்வு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த வருஷம் குரு பெயர்ச்சி ரொம்ப சூப்பரா வேலை செய்யும். அப்ப யார் யாரெல்லாம் வந்து மேல் படிப்பு படிக்கிறதுக்காக வெளிநாடு வெளிமாநிலம் யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்ல சிறந்த மாதமா இருக்க போகுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால சில சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆனா அந்த பிரச்சனைகள் வந்து இந்த ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் தான். ஜூன் பத்து பதினஞ்சு தேதிக்கு மேல செவ்வாய் சிம்மத்துக்கு வந்துருவாரு. இப்ப உங்களுடைய ராசிநாதனுடைய செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றாரு, சிம்மத்துக்கு வர்றாரு. அப்ப இந்த இடத்துல சிம்மத்துல கேதுவும் இருக்கிறாரு. அப்ப கேதுனாலே தடை அப்படின்னு அர்த்தம். அப்போ சிம்மத்துல செவ்வாய் கேது சேரும் போது என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு தடை வரும், நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய நீங்க சில விஷயங்களை வந்து எந்த இடத்துல எப்படி பேசணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்துல பேச முடியாது, அது மறதியை கொடுத்துருவாரு. ஏன்னா ஐந்தாம் இடம் தான் ஞாபக சக்தி, ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம், ஐந்து தான் லாட்ரி ரேஸு, இதெல்லாமே ஐந்து தான். ஸோ அப்போ யாராவது மேஷராசியில பிறந்தவங்க, மேஷ லக்னத்துல பிறந்தவங்க யாராவது வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்ல போறேன் இல்லாட்டி வேற ஏதாவது இன்வெஸ்ட் பண்றேன்னு சொன்னா இப்போதைக்கு பண்ணாதீங்க. இல்லை லேண்டில் இன்வெஸ்ட் பண்றேன்னா வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வந்து அந்த சிம்மத்தை விட்டு கன்னிக்கு வர வரைக்கும் நீங்க அந்த எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாம இருங்க. இப்ப இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப முக்கியமான இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த அஞ்சுல செவ்வாய் கேது இருக்கும்போது அந்த செவ்வாய் கேதுவை ராகு பகவான் பார்ப்பாரு பதினொன்னுல இருந்து. அப்போ இந்த ராகுடைய பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாயானது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இதெல்லாம் முக்கியமான விஷயங்களை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய தடையை கொடுக்கும். என்ன தடையை கொடுக்கும்? ஒரு நம்ம ஒரு வீடை வச்சோ இல்லாட்டி ஒரு லேண்டை வச்சோ நம்ம பத்திரத்தை வச்சோ நம்ம பணம் வாங்குறோம் அப்படின்னா அந்த லேண்டே அந்த வீட்டை நம்ம மூக்க முடியாத சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க டக்குன்னு எது போய் அடகு வைக்கிறதோ, அது நகைன்னு கிடையாது, சாரி லேண்டுன்னு கிடையாது, அது நகையா இருக்கட்டும் இல்லை ஒரு வீடா இருக்கட்டும் இல்லை இடமா இருக்கட்டும், எதையுமே நீங்க அடகு வச்சீங்கன்னா திருப்பி மூக்க முடியாது. அதனால இந்த செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு வர வரைக்கும் இந்த மாதிரி சில சில தப்பான விஷயங்களை பண்ணாம இருங்க, முக்கியம். அடுத்த விஷயம், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான சனி பகவான் இப்போடைய உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார், மீனத்துல இருக்கார். பொதுவாகவே நம்மளுடைய ரா லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் தான் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய ஒரு ராசினா நம்மளுடைய லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம். இப்போ உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல சனி பகவான் வந்துட்டார். அப்போ பொதுவாகவே மீனம் மீனத்துல ஒரு கிரகம் இருந்தா நம்ம வெளிநாட்டுக்கு முயற்சி கண்டிப்பா பண்ணலாம். பிளஸ் நம்ம ஜாதகத்துல லக்னத்துக்கு பன்னெண்டுல ஒரு கிரகம் இருந்தா கண்டிப்பா வெளிநாடு போகலாம். அப்ப மீனத்துல உங்களுக்கு ஜாதகத்துல ஒரு கிரகம் இருந்து உங்க லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குதுன்னா கண்டிப்பா நீங்க வெளிநாடு முயற்சி பண்ணலாம். குறிப்பா வந்து இப்போ ஐடில வேலை செய்யறவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வெளிமாடி வெளிநாடு வெளிமாநிலம் போறதுக்கு அதிகம், குறிப்பா வெளிநாடுகளுக்கு போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஏன்னா சனி பகவான் வந்து பத்தாம் அதிபதி உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிறாரு. ஸோ அப்ப தொழில் ரீதியா நீங்க ஃபாரின் போறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க பத்தி இப்ப சில பேர் வந்து நான் சார் எனக்கு ஃபாரின்ல வேலை கிடைச்சிருக்கு, நான் அந்த ஒரு ஏஜென்சி மூலியமா போறேன் அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து கவனமா பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப சனி பகவான் அடுத்த மாதம் வக்கரமாக போறார் ஜூலை. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க சில விஷயங்கள் பண்றதை நீங்க பண்ணுங்க. சனி வக்கரமாயிட்டாருன்னா நீங்க ஒரு ஏஜென்சி மூலியமா காசு கொடுத்தீங்கன்னா அந்த காசு திருப்பி வராது. ஸோ சனி வக்கரத்துக்கு முன்னாடி நீங்க வெளிநாட்டுக்கு போற முயற்சிகளை நீங்க பண்ணுங்க. சனி வக்கரமாயிட்டாருன்னா உங்களால அந்த சனி வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் தான் போக முடியாது, அது வரைக்கும் உங்களால போக முடியாது. அப்போ இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படின்னு கேட்டீங்கன்னா சில சில விஷயங்களை கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பா என்ன விஷயத்துல, இப்ப நீங்க வீடு அடமானம் வைக்கிறதோ இல்ல உங்களுடைய நிலத்தை அடமானம் வைக்கிறதோ இல்ல ஒரு தங்கத்தை அடமானம் வைக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. என்ன பண்ணலாம்? படிப்புக்கு ஒரு சூப்பர். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வெளிநாடுக்கு படிப்பு படிப்புக்கு போறேன், இல்ல படிப்புக்கு மேற்கட்ட படிப்புக்கு நம்ம நான் வந்து வெளியே வெளியூருக்கு போறேன் அப்படின்னா அதுக்கு முயற்சி பண்ணலாம். திருமண முயற்சி கண்டிப்பா நடக்கும். வேலைக்கு வெளிநாட்டு போகலாம். அதான் சனி வக்கரத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ இந்த மாதத்துல இந்தந்த விஷயங்களை நீங்க கவனிச்சு நீங்க கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப மிக அற்புதமான மாதமா இருக்கும். இந்த மேஷ ராசிக்கான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா பழனி முருகன். அதாவது பழனி முருகன்னா நீங்க பழனிக்கு போகணும்னு அவசியம் இல்லை. வடபழனியில இருக்கக்கூடிய சென்னையில இருக்கிறவங்க வடபழனி முருகனை கூட நீங்க தரிசிக்கலாம். இல்லை சார் நான் வந்து சென்னையில இல்லை ஊர்ல தான் இருக்கிறேன், என்னால் பழனிக்கு போக முடியாது, சென்னையில இருக்கிற வடபழனிக்கு போக முடியாதுன்னா வீட்லயே இந்த திருச்செந்தூர் முருகனுடைய ராஜ அலங்காரம் இருக்கும், இல்லை பழனி பகவான் பழனி முருகனுடைய ராஜ அலங்காரம், அந்த மாதிரி போட்டோ நீங்க வீட்டில் வச்சு வழிபடலாம். முடிஞ்சா டெய்லி வந்து உங்களுக்கு மந்திரம் சொல்ல தெரியும் அப்படின்னா நீங்க சஷ்டி கவசம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு மேலும் இந்த மாதத்துக்கான மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். நன்றி.